VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். priyankaவுக்கு பெருகும் ஆதரவு, manimegalai பொறாமையில் செய்த வேலையா இது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ சோசியல் மீடியாவே தெரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லாங்க. அதுலயும் குறிப்பா இப்போ புதுசா எங்க இருந்தெல்லாமோ கிளம்பி வர்றானுங்க. எங்க அக்காவோட அக்காவுக்கு துணையா நாங்க இருப்போம்டா அப்படிங்கிற மாதிரி சொம்பு தூக்கிட்டு வரானுங்களா அண்டாவை தூக்கிட்டு வரானுங்களா அப்படிங்கிறதே தெரியல. நிறைய பேர் கிளம்பியிருக்கானுங்க. எல்லாம் Vijay Tv பிரபலங்கள் தான். அப்படி யாரெல்லாம் priyankaவுக்கு சப்போர்ட்டா வந்திருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா கடைசியா சப்போர்ட் பண்ணியிருக்கிறது அமீர் அண்ட் பாவனி. இவங்களை பொறுத்தளவுல இவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்த அமீரை பொறுத்தளவுல ஐஷு அம்மா வந்து manimegalaiக்கு தானே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்க வீட்டுல தான் இவர் இருந்தாரு அப்படின்னாலும் கண்டிப்பா அவங்களையுமே இன்னைக்கு திட்டி இருப்பாரு. ஆமாங்க, இப்ப அவருக்கு வாழ்க்கை கொடுத்ததே priyanka தானே. இந்த அமீரை பொறுத்தளவுல இப்பதான் priyankaவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர்றாரா? கிடையாது. Vijay டிவியை பொறுத்தளவுல இதுக்கு முன்னாடியும் priyankaவுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது இதே அமீரை பயன்படுத்தியிருக்காங்க. உங்க எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும், priyanka இல்ல இது நரியங்கா அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சீசன் 5ல நரியங்காவை எல்லாருமே கழுவி ஊத்திட்டு இருக்கிற நேரத்துல அபிஷேக்கை வெளியே அனுப்பி priyankaவை எப்படியாவது காப்பாத்திடலாம் அப்படின்னு நினைக்கும் போது அமீரை உள்ள விடுறாங்க. அமீர் உள்ள வந்ததுக்கு அப்புறமா வெளியே என்ன நடக்குது அப்படிங்கறதெல்லாம் priyankaவுக்கு சொல்றாரு. கொஞ்சம் பார்த்து நடந்துக்க அப்படிங்கிற மாதிரி அறிவுரை கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா priyanka நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க. அந்த இடத்துலயும் அமீருக்கும் பாவனிக்கும் கனெக்ஷன் ஏற்படுத்தி விட்டதே priyanka அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவு நிறைய வேலைகள் பார்த்தாங்க. அதாவது Vijay டிவியை நம்ம எப்படி சொல்லுவோமோ அந்த வேலைகளை priyanka இந்த இடத்துல பண்ணாங்க. அதுக்கு நன்றி கடனா நம்மளோட அமீர் இருந்து தானே ஆகணும். அதனால priyanka அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு செமையா வீடியோ எல்லாம் பண்ணியிருக்காரு. ஆனா ஒண்ணுதாங்க, நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் சொல்றீங்களே, ஆனா நீங்க கலந்துகிட்ட சீசன் 5லயே priyanka அக்கா யாருக்கெல்லாம் நல்லது பண்ணாங்க, யாரோட வளர்ச்சிக்காக பாடுபட்டாங்க? அதாவது தாமரை அப்படிங்கிற ஒரு நபருக்கு மக்கள் ஆதரவு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்துக்க முடியாம எவ்வளவு கேவலமாலாம் நடந்துகிட்டாங்க priyanka. இவங்க மட்டும்தான் வசதி, மத்தவங்க யாருமே வளர்ந்துடக்கூடாது. ராஜுவுக்கு கைத்தட்டல் வந்தா இந்த மூஞ்ச பார்க்கணுமே, எரிஞ்சு போய் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது priyanka ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிறத நாங்க சீசன் 5லயே புரிஞ்சுக்கிட்டோம். அமீர், உங்களை பொறுத்தளவு உங்களுக்கு நல்லவங்க, உங்களுக்கு நல்ல வேலைகள் பண்ணியிருக்காங்க, அதனால நீங்க தூக்கி வச்சு கொண்டாடுங்க, தப்பே கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, அந்த குக் வித் கோமாளி செட்ல இருந்த குரேஷ் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு, அதுதான் டாப் அப்படின்னே சொல்லலாம். முதல்ல manimegalaiக்கு எதுக்காக சப்போர்ட் பண்ண, மறுபடியும் எதுக்கு கமெண்ட்டை டெலிட் பண்ண அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் சொன்னார் பாருங்க, வேற லெவல் அப்படின்னே சொல்லலாம். கமெண்ட் எதுக்காக பண்ணாரு அப்படின்னா, குக் வித் கோமாளில 4 வருஷமா இருந்தாங்க, வெளியே போனாலும் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வாழ்த்தி ஒரு பதிவு போட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதே நேரத்துல நீ priyankaவுக்கு சொம்பு தானனா அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் வந்துருச்சு, அதனால டெலிட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பொய் சொல்லலாம்னு முடிவு பண்ணி வந்துட்டீங்க, கொஞ்சமாவது பொருந்துற மாதிரி சொல்லணும். ஆமாங்க, குரேஷியை பொறுத்தளவுல manimegalaiக்கு ஆதரவா பதிவு போட்ட உடனே குரேஷியை பாராட்டி தான் எல்லாருமே கமெண்ட் பண்ணாங்களே தவிர குரேஷியை திட்டி யாருமே கமெண்ட் பதிவு பண்ணல. அதே நேரத்துல குரேஷியை திட்டி விஜய் டிவியோ இல்லைன்னா அவங்களோட அக்காவான பிரியங்காவோ கமெண்ட் பண்ணிருக்கலாம். மற்றபடி வேற யாருமே பண்ணல அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரியே குரேஷி அப்படிங்கிறவர் அந்த வீடியோல ரொம்பவே போலியா இருந்தார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. குரேஷி வந்து ஒரு ஸ்டாண்டப் காமெடியன். அவரை எவ்வளோ நேரம் பேச விட்டாலும் அவருக்கு நோட்ஸ் எதுவுமே தேவை கிடையாது, ஃப்ளூயண்டா அடிச்சுக்கிட்டே இருப்பாரு. ஆனா நேத்து அந்த 20 நிமிஷம் கண்டென்ட்டுக்கு அவர் எத்தனை வாட்டி நோட்டை பார்த்து வாசிச்சாரு அப்படிங்கறத நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். என்னப்பா பார்க்காமே அடிச்சு விடுவ, அப்படி இருக்கும்போது உன் கண்ணால பார்த்த ஒரு சம்பவத்தை பேசுறதுக்கு உனக்கு இத்தனை நோட்ஸ் தேவையா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே எழும். அந்த வகையில குரேஷி வந்து போலியா ஒரு உருட்டு உருட்டினாரு. பிரியங்காவுக்கு சொம்பு மட்டும் இல்ல அண்டாமே சேர்த்து தூக்குனார் அப்படிங்கறத நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி குரேஷி ஒரு விஷயத்திலையும் மாட்டிக்கிட்டாரு. அதாவது priyanka வந்து manimegalai மன்னிப்பு கேட்க சொல்லவே இல்லை, அப்படி ஒரு சம்பவம் செட்ல நடக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. ஆனா இதே விஷயத்த அன்னைக்கு கோமாளியா இருந்த சுனிதா பேசும்போது சுனிதா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, திவ்யா துரைசாமி எவிக்ட் ஆன அந்த எபிசோட்ல அவங்க வெளியே போறதுக்கு முன்னாடியே பிரியங்காவை பாராட்டி பேசினாங்க. அதுக்கு பதில் கொடுக்கிற மாதிரி பிரியங்காவும் நான் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி வளவலன்னு பேசிக்கிட்டே இருந்தாங்க. அந்த நேரம் manimegalai இடைமறிச்சு, எம்மா என் வேலையை என்னை பார்க்க விடுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உடனே நம்மளோட priyanka ஒரு நாடகத்தை போட்டு அழுது கேரவன்ல போய் உட்கார்ந்துக்கிட்டாங்க. அடுத்த எபிசோட்ல இதற்கான விளக்கத்தை manimegalai கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா manimegalai வந்து அதுக்கு ஒத்து வர்ற மாதிரி இல்ல, அப்படிதான் பிரச்சனை நடந்துச்சு அப்படிங்கிறத சுனிதா ஓப்பனா சொல்றாங்க. இதுல இருந்து நமக்கு புரியுது manimegalai சொன்னது எதுவுமே பொய் கிடையாது. அதாவது மன்னிப்பு கேட்டா இந்த ஷோல தொடரலாம், அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி போனா இன்னும் நிறைய ஷோ பண்ணலாம், இல்லைன்னா வெளியே போங்க அப்படிங்கிறது தான் சேனல் தரப்பு வாதமா இருந்திருக்கு. manimegalai பொறுத்தளவுல எனக்கு சுயமரியாதை தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வெளிநடப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது இவங்க பேசுறதுல இருந்து நமக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாம எதுக்காகடா இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறீங்க, இந்த கேள்வியை கேட்டு தாங்க ஆகணும். Vijay Tv மட்டும்தான் அப்படின்னு பார்த்தா விஜய் டிவில வேலை பார்க்குறவங்க எல்லாரும் அப்படிதான் இருக்கான். சுனிதா மேலெல்லாம் நமக்கு பெருசா அபிப்பிராயம் கிடையாதுங்க. அவங்கள பொறுத்தளவுல பிரியங்காவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இதுல குரேஷி பண்ணது நம்மளால ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். அவர் மேல நம்ம எல்லாருக்குமே ஒரு மரியாதை இருந்துச்சு. அந்த மரியாதையை நேத்து அவர் போட்ட வீடியோலயே இழந்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே புகழையும் பேசிதாங்க ஆகணும். புகழை பொறுத்தளவுல அன்னைக்கு அந்த செட்ல இருந்த ஒரு நபர். அப்படி இருக்கும்போது அன்னைக்கு என்ன நடந்துச்சு, நீங்க அதை எப்படி பாக்குறீங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு புகழை பொறுத்தளவுல நானும் சோசியல் மீடியால தான் பாக்குறேன், மைக் வச்சிருக்கேன், ஒவ்வொருத்தனும் ஒவ்வொன்றா பேசிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கோவமா பேசிட்டு போனாரு. என்ன புகழ், இவ்வளவு நாள் உங்களை புகழ்ந்ததும் அதே மைக் வச்சு பேசினவன் தானே. அந்த நன்றி கடன் இல்லைனாலும் பரவாயில்ல, கொஞ்சமாவது மரியாதையா பேசலாம். சோசியல் மீடியால இருந்து பேசுறவன் எல்லாமே தேவையில்லாம தான் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி பேசுறது ரொம்பவே அநாகரிகமான ஒரு விஷயம். உங்களை பொறுத்தளவுல உங்க எல்லாருக்கும் வேலை கிடக்கணும், ஒரு பொண்ணுக்கு வேலை போனா என்னப்பா அப்படிங்கறதான் உங்களோட கேள்வியா இருக்குது. சரி ஓகே, நீங்க நல்லா இருங்க. manimegalai பொறுத்தளவுல இவங்க எல்லாருக்குமே தரமான பதிலடி கொடுக்குற மாதிரி போங்கடா நான் என்னோட திறமையில என்னோட பணத்துல ஹாப்பியா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்காங்க. தரமான வீடியோ. அதாவது தீபாவளி வரப்போகுது, நான் வெடி வாங்கி தீபாவளியை செலிப்ரேட் பண்ண போறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க செலிப்ரேட் மோட்ல இருக்காங்க. அதாவது குத்தம் உள்ளவங்க தாங்க பதுங்கணும். நெஞ்சில நேர்மையும் வாயில உண்மையும் இருந்துச்சுன்னா அவங்க எதுக்குமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வகையில manimegalai கெத்து காட்டுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆமா, priyanka வை பொறுத்தளவுல Vijay Tv ல இருக்கிற எல்லாரையும் வச்சு ஜால்ரா அடிக்க வைக்கிறாங்க. குறிப்பா சூப்பர் சிங்கர்ல இருந்து டிஜே பிளாக்கா இருக்கட்டும், இல்லைன்னா பூஜாவா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே சொம்பு தூக்கி இருந்தாங்க. அதுல பூஜாவை பொறுத்தளவுல வேற லெவல்ல பேசியிருந்தாங்க. அதாவது அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உங்க யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போது வாயில வந்ததெல்லாம் உளராதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏமா, குக் வித் கோமாளி சீசன் 5 எல்லாருமே பாக்குறோம். manimegalai பேசுற நேரங்கள்ல priyanka இடைமறிக்கிறதா இருக்கட்டும், manimegalai மட்டமா பேசுறதா இருக்கட்டும், இது எல்லாமே நாங்க பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். பார்த்ததை தான் நாங்க பேசுறோம். உங்களை பொறுத்தளவுல நீங்க தான் அந்த செட்ல இல்ல. அப்படி இருக்கும்போது நீங்க தான் பார்க்காம ஜால்ரா தூக்குறீங்க அப்படிங்கறதா உண்மை. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயமும் பேசியே ஆகணுங்க. இந்த பூஜா எப்படி ஃப்ரேம் ஆனாங்க? இந்த பூஜாவை பொறுத்தளவுல பாடி ஃப்ரேம் ஆனதை விட டிஜே பிளாக் வந்து நான் என்னமோ பூஜாவை காதல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி பாட்டு போட்டே ஃப்ரேம் ஆக்குனவங்க தான். அதாவது Vijay Tv யை பொறுத்தளவுல பொதுவா பண்ற வேலைகள் தான் இது. அதாவது ஒரு கண்டென்ட் வேணும் அப்படின்னா ஒண்ணு காதல் கண்டென்டா இருக்கணும், இல்லைன்னா அடுத்தவனை கழுவி ஊத்தணும். இதுதான் அவங்களோட காமெடி சென்ஸு. அதை தான் மக்களும் ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் Vijay Tv யை அடிக்க முடியாம டிஆர்பில முதல் இடத்துல வச்சிருக்காங்க. அதுதான் என்ன கதை அப்படிங்கிறது நமக்கும் புரிய மாட்டேங்குது. என்னதான் இருந்தாலும் இப்போதைக்கு Vijay Tv ல இருக்கிற தற்கூரிகள் எல்லாருமே சேர்ந்து priyanka அப்படிங்கிற priyanka அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் manimegalai அப்படிங்கிறவங்க பொறாமையில தான் வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் உருட்டுறதை பார்க்கும்போது நமக்கு காமெடியா தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். manimegalai அந்த சைடு கெத்து காட்டிட்டு இருக்காங்கப்பா. உங்களோட கெத்து அப்படின்னு சொல்ற priyanka வை எங்கப்பா? அவங்க முதல்ல விளக்கம் கொடுக்கட்டும். நீங்க எதுக்கு முந்திக்கிட்டு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கறத எல்லாரோட கேள்வியா இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த விஷயத்தை பொறுத்தளவுல manimegalai தான் கெத்து அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. priyanka வை பொறுத்தளவுல அவங்களுக்கு சேனல்ல இருக்கிற இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி அதுல இருக்கிற ஒவ்வொரு நபரையா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த பிரச்சனை ஓரளவு சமாதானமானதுக்கு அப்புறமா அவங்க வந்து விளக்கம் கொடுப்பாங்க. எப்படி குக் வித் கோமாளி செட்ல கேரவன்ல உட்காந்து அழுது ஒரு சீன் கிரியேட் பண்ணாங்களோ அதே மாதிரியே ஒரு லைவ் வீடியோ போடுவாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் பேர் priyanka தான் மாஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். என்ன பொறுத்தளவுல priyanka யாரு அப்படிங்கிறத சீசன் 5 Bigg Boss பார்த்த எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பா manimegalai சொன்ன விஷயங்கள்ல எந்த தவறும் பொய்யும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே priyankaவுக்காக பொங்கி எழுற அமீர், பாவனி, குரேஷி, சுனிதா இவங்களை பத்தின உங்களோட கருத்துக்களையும் மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.